Hi friends, வணக்கம் and welcome back to channel Kavi odu Naan. இன்றைக்கி இந்த லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு day in my life video தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் it's a Sunday. மற்ற டேஸ்லலாம் வந்து இவங்கெல்லாம் வந்து 8 மணி வரைக்கும் தூங்குவாங்க. பட் சண்டே ஒரு நாள் நம்ம தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிற அன்றைக்கி மட்டும் சீக்கிரமே 5:30 மணி 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சு நம்ம கூடயே எல்லா வேலையும் செஞ்சு நம்ம ரிலாக்ஸ்டாக ஒரு நாள் செய்யலாம்னு நினச்சோன்னா நம்ம கூடயே இதையும் அதையும் நோண்டிட்டு ப்ரஷ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு சண்டை. நான் தான் பேஸ்ட் வைப்பேன், நான் தான் பேஸ்ட் வைப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சதுக்கப்புறம் லைட்டாக எல்லாருக்கும் தலையில் எண்ணெய் வச்சு விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக இருந்தோம். சண்டே அப்படின்னாலே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போகும் டே எல்லாமே. ஏன்னா மார்னிங் எப்பயுமே கூழ் கஞ்சி இந்த மாதிரி தான். அப்போ கொஞ்சம் வேலையும் ஜாஸ்தியாக இருக்காது. ஸோ ரிலாக்ஸ்டாக போகும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் அப்படியே போயிட்டு நம்ம கவுனி அரிசி கஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். கவுனி அரிசி அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து பேன் பண்ணப்பட்ட அரிசி அப்படிங்கிற மாதிரிலாம், அதாவது ராஜாக்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும், நம்மளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபார்பிடன் ரைஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அந்த ரைஸை வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து கஞ்சி செய்ய போகிறேன். இது வந்து கவிக்கும் மித்ரனுக்கும் வந்து இனிப்பாக நம்ம செஞ்சு எடுப்போம்ல ஆஸ் யூஷுவல், அந்த மாதிரி. இதை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு மிக்சர் ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி எடுக்கிறீங்கன்னா 5 கப் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். 5 கப் ஊற்றிட்டு இதை அப்படியே குக்கரில் போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 5 to 10 whistles நீங்கள் விடலாம் தாராளமாக. அப்போ தான் இது நல்லாவே வேகும். தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தனியாக இவங்க 2 பேருக்கு மட்டும் எடுத்து இதில் வந்து தேங்காய் துருவி போட்டு சர்க்கரை இல்லைனா நாட்டு சர்க்கரை ஏலக்காய் தூள் போட்டு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அந்த மீதி இருந்துச்சுல அதில் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகு சீரகம்லாம் இடித்து போட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு 2 to 3 whistles நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் உப்பு சேர்த்து. அதுக்கப்புறம் இதில் விசில் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றி கூழ் மாதிரி நம்ம குடிக்கலாம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவைப்படாது. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நம்மலாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் சாதம், சாம்பார், இட்லி, தோசை இப்படி தான் எடுத்துகிட்டு போயிருப்போம். பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்ல. இது கொடுக்கணும், அதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, நம்மலாம் எதை சாப்பிட போனாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சு அப்போல்லாம் ஒரு கிளாஸ் டீயை வச்சுக்கிட்டு ஒரு பிஸ்கெட் பேக்கெட் ஃபுல்லாத்தையும் தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. பட் இப்போல்லாம் ஒரு பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, இட்லி சாப்பிடக்கூடாது, சாதம் சாப்பிடக்கூடாது, ஒயிட்டாக இருக்க எதுவுமே சாப்பிடக்கூடாது இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம ஜென்ரேஷன் மட்டும்தான் எல்லாமே சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்த ஜென்ரேஷன் போல இருக்குது. நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்குலாம் என்ன தான் கொடுக்குறது அப்படின்னே தெரியல. இந்த குட்டி குருவி பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுதுன்னு சொல்லிட்டு, அதோட வீடை அது சுத்தமாக வச்சுக்கணும்னு எவ்வளோ எவ்வளோ பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அம்மா குருவி வந்து ஒரு கீச்சுன்னு ஒரு சத்தம் கொடுத்த உடனே இந்த குட்டி குருவி உடனே வாயை திறந்துடும். ஆனால் நம்ம குழந்தைங்களாம் இருக்காங்களே, நம்ம வாங்கடா சாப்பிடுன்னு கூப்பிட்டாதான் குடு குடு குடுன்னு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஓடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிஹேவியர்ஸ் இருக்குது. அதே மாதிரி மாடெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டோன்னா அந்த கண்ணுக்குட்டி எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருது. ஆனால் இந்த குழந்தைங்களாம் இருக்கே, நம்மக்கிட்ட இவங்கக்கிட்ட மாட்டிட்டு நம்ம தான் படாத பாடுபடுறோம். இப்போ ரொம்ப சேட்டை ஆயிடுச்சு இந்த மித்துக்குட்டியோட சேட்டை. இந்த குழந்தைங்களெல்லாம் வளர்க்குறதுக்குல நம்ம பெஸ்ட் மாம் அப்படின்ற பேர் எடுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம்னு எல்லோரும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பெஸ்ட்டாக இருக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப இன்வால்வ்மெண்ட் பண்ணி நம்ம குழந்தைக்கு நிறைய செய்வோம். பட் என்ன தான் நம்ம இது பண்ணோம் அப்படின்னாலும் அந்த குழந்தை இருக்கிறபடி தான் இருக்கும். பட் மற்றவங்கெல்லாம் பேசும்போது நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம பார்த்து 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 நம்ம குழந்தைக்கு ஒன்று ஒன்றா செய்யும் போது மற்றவங்களும் அப்படியே நம்மளை நம்ம ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாங்கள்லாம் வந்து குழந்தைங்கள இப்படியா வச்சுருந்தோம் அப்படி இப்படின்ட்டு பேசுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்கள அவங்களே ஒரு மணி நேரம் டிவி ஃபோன் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்படி சொல்கிறவங்க கிட்ட கொண்டு போய் நம்ம விட்டுறணும். அந்த 1 ஹவர் டிவி ஃபோன்லாம் இல்லாமல் அந்த குழந்தைங்க கூட அவங்கக்கிட்ட டென்ஷன் ஆகாமல் அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதான்றதை பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி 90ஸோட மெமரிஸ் ஆன இந்த நொங்கு வண்டி, அந்த நொங்கு வச்சுலாம் செய்வாங்கல்ல, அதுக்கு பதிலாக நாங்கள் ஜேசிபியோட வீல் ரெண்டு உடஞ்சி போச்சு, அதில் அந்த பபுள்ஸோட ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்பவே thanks for வாட்சிங். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லா அம்மாக்களுமே எப்பயுமே நம்ம சாஃப்டாகவும் பொறுமையாகவும் போவோம், ஹாப்பியாகவும் இருப்போம். Happy parenting. Bye, see you all, take care.